குஜிலிம்பாலேருந்து வரோம் சார், dindugal. என் பொண்ணை நேற்று அஞ்சு மணிலேருந்து காணோம். எங்கள் வீட்டுக்காரரு வெளியே போயிட்டார். ஆறு மணிக்கு தான் ஒம்பது மணிக்கு தான் வந்தார். ஆனால் எல்லாம் தேடி பார்த்தோம். ஆனால் இன்ன இன்ன வரைக்கும் என் பொண்ணை காட்டவே இல்லை. பொண்ணு எப்படி இருந்தாலும் நான் ரெண்டு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சி கொடுத்து சார். செல்லமாக வளர்த்து சார், என் பிள்ளை காய்ச்சி பொண்ணுங்க. ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க நாங்கள் படிக்கல. இப்போ என் பொண்ணாவது நல்லா படிக்க வைக்கலான்னு படிக்க வச்சோம். இப்படி செஞ்சதில்ல நான் எப்படி சார் படிக்க வைக்கிறது? நேற்று போலீஸில் கம்ப்ளைண்ட் எந்த நடவடிக்கை இல்லை சார். விடிய விடிய தூக்கம் இல்லை சார். எங்கள் ஊர் சனமே விடிய விடிய தூக்கம் இல்லை சார்.
கிடைக்கல பார்த்தா அப்புறம் வந்து அங்கிட்டு விசாரிக்க போய் பார்க்குறப்ப நாலு பேர் சேர்ந்து என் பொண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்திட்டு போய் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏழு மணிக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. கம்ப்ளைண்ட் பண்ணி நைட்டு ஃபுல்லாக கம்ப்ளைண்ட் நாங்களும் வந்து முழிச்சு முழிச்சு உட்காந்துருந்தோம். போலீஸ் வந்து எந்த நடவடிக்கை இல்லை. களத்தூர் ஒரு ஊர் சார், நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கு. அவங்க அந்த ஊர் பசங்க தான் வந்து கடத்தி போயிருக்காங்க. நாலு பேர் கடத்திட்டு போயிருக்காங்க சார்.
எந்த ஊர்ல?
அந்த மன கஷ்டம் மன வேதனை இருக்கும். ஆனா இங்க வந்து நிக்கிறது வந்து நமக்கு ஒரு வெகுமதி கொடுக்குமா? இதுல வந்து நீங்க கலெக்டர் பார்த்து என்ன சொல்ல போறீங்க? நீங்க மனு கொடுத்தீங்க, ஒரு கருத்து சொல்ல போறீங்க, அவ்வளவுதானே?
பின்னாடி
கிளம்பிட்டேன்றாரு. அவர் காலையில இருந்து எனக்கு நாலு தடவை சொல்லிட்டாரு, போப்பான்ட்டு. பத்தாயிட்டு வரேன்றாரு. நம்ம பின்னாடி போய் வேலை காமிச்சு திங்க் பண்ணிங்க, அங்க வந்துருங்க. இதை காட்டிலே அங்க சௌகரியமான இடம் அங்க வந்துருங்க. கலெக்டர் அம்மாவுக்கு பேக் சைடு இடம், பேக் என்ட்ரன்ஸ், ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் கலெக்டர் பங்களாவுக்கு காசு ஒன்றும் உங்களை வந்து நான் இது பண்ணி ஆர்டிஓ சார் வர சொல்றாரு. பார்த்து பேசிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி அவர் வர சொல்லி.
குஜிலிம்பாலேருந்து வரோம் சார், dindugal. என் பொண்ணை நேற்று அஞ்சு மணிலேருந்து காணோம். எங்கள் வீட்டுக்காரரு வெளியே போயிட்டார். ஆறு மணிக்கு தான் ஒம்பது மணிக்கு தான் வந்தார். ஆனால் எல்லாம் தேடி பார்த்தோம். ஆனால் இன்ன இன்ன வரைக்கும் என் பொண்ணை காட்டவே இல்லை. எப்படியாவது என் பொண்ணு அந்த பக்கத்து வீட்டிலலாம் கா கேட்டோம். அந்த பிள்ளைங்க பஸ்ஸில் ஏறி இறங்கவே இல்லை, என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் அண்ணங்கிட்ட கேட்டு நாலு பேசங்க.
நாலு பேர் சேர்ந்து
அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஆகி நாலு பேர் சேர்ந்து என் பொண்ணை கடத்திட்டாங்க சார்.
கடத்திட்டாங்க. ஏதோ கண்டுபிடிச்சி
கடத்திட்டாங்க. ஏதோ கண்டுபிடிச்சி கொடுத்தீங்க. என் பொண்ணு எப்படி இருந்தாலும் நான் ரெண்டு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சி கொடுத்து சார். செல்லமாக வளர்த்து சார், என் பிள்ளை கடிச்சு பொண்ணுங்க.
நான் தான் சார், நான் தான் சார் அப்பா சார். ஒன்பதாவது படிக்கும் சார்.
ஒன்பதாவது படிக்கிறாங்க. ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க நாங்கள் படிக்கல. இப்போ என் பொண்ணாவது நல்லா படிக்க வைக்கலான்னு படிக்க வச்சோம். இப்படி செஞ்சாலும் நான் எப்படி சார் படிக்க வைக்கிறது? நேற்று போலீஸில் கம்ப்ளைண்ட் எந்த நடவடிக்கை இல்லை சார். விடிய விடிய தூக்கம் இல்லை சார். எங்கள் ஊர் சனமே விடிய விடிய தூக்கம் இல்லை சார். எங்களுக்காக எங்கள் ரெண்டு பேத்துக்காக எங்கள் ஊர் சனமே திரண்டு வந்திருக்கிறாங்க சார். என்ன என் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்குங்க சார்.
கரெக்டாக
என் பொண்ணை எப்படியோ காப்பாற்றி கொடுங்க.
கரெக்டாக.
அதான்.
என் பேர் குமார் சார். நான் வந்து குஜிலியம்பாறை தாலுகா காட்டமநாயக்கன்பட்டி சார் சொந்த ஊர். என் பொண்ணு சார் இங்கே அரசு மேல்நிலைப்பள்ளி குஜிலியம்பாறை ஸ்கூலுக்கு போயிட்டு வரும் சார். கரெக்டாக வந்து அஞ்சு மணிக்கு அந்த பஸ் இருக்குங்க சார். இந்த எடை எடை வெட்டி போகிற பஸ் அது எப்பவுமே அந்த டயத்தில் போயிட்டு வந்து வந்துடும் சார். பஸ்ஸை விட்டு இறங்குறப்ப கரெக்டாக வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு அஞ்சரை மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடும் சார். இறங்கி வந்தாச்சுன்னா ஆறு மணி வரைக்கும் பார்த்தோம் சார். பொண்ணு நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு வெளியே தொலை பார்த்தோம் சார். பொண்ணு எங்கேயுமே கிடைக்கலங்க. கிடைக்கல பார்த்தா அப்புறம் வந்து அங்கிட்டு விசாரிக்க போய் பார்க்குறப்ப நாலு பேர் சேர்ந்து என் பொண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க சார். கடத்திட்டு போய் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏழு மணிக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் சார். கம்ப்ளைண்ட் பண்ணி நைட்டு ஃபுல்லாக கம்ப்ளைண்ட் நாங்களும் வந்து முழிச்சு முழிச்சு உட்காந்துருந்தோம். போலீஸ் வந்து எந்த நடவடிக்கை இல்லைங்க. நாங்கள் வந்து கலெக்டர் அம்மா பார்த்து இந்த குறைய சொல்ல, என் பொண்ணு வந்து எங்களுக்கு வேணும் சார். என் பொண்ணு இல்லாமல் நாங்கள் இருக்க முடியாது. நாலு நான் பதினாலு வயசு தான் என் பொண்ணுக்கு ஆகுது. சந்தேகப்பட்டு தான் கொடுத்துருக்குங்க. அந்த அது களத்தூர் களத்தூர்னு சொல்லி ஒரு ஊர் சார், நம்ம ஊருக்கு பக்கத்தில் சார். அவங்க அந்த ஊர் பசங்க தான் வந்து கடத்தி போயிருக்காங்க. நாலு பேர் கடத்திட்டு போயிருக்காங்க சார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.